அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனைத்து பெண்களுக்கும் 3 லட்சம் ரூபாய் பெறலாம் என்ற அறிவிப்பும் அதில் 1.5 லட்சம் ரூபாயிற்கு இலவசம் என்ற அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல பெண்கள் முன்னேறும் வகையில் நரேந்திர மோடி அவர்கள் பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். அதில் உத்யோகினி என்ற பெயரில் மத்திய அரசு பெண்களுக்காக ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் குறிப்பிட்ட தொழில் செய்யும் பெண்களுக்கு 3 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு பெண்களுக்கு 1 லட்சம் முதல் 3 லட்சம் வரை கடன் உதவி வழங்குகிறது. இதில் பிற்படுத்தப்பட்ட பிரிவினை சேர்ந்த பெண்களுக்கு 50% மானியம் வழங்கப்படுகிறது. அதாவது 3 லட்சம் ரூபாய் கடன் வாங்கினால் 1.5 லட்சம் ரூபாய் திருப்பி செலுத்தினாலே போதும் என்ற அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இதேபோல் கடன் பெறும் பெண் சிறப்பு பிரிவினராக அல்லது பொது பிரிவினராகவோ இருந்தால் 3 லட்சம் ரூபாய் கடனில் அதிகபட்சம் ரூபாயாக 90,000 வரை மானியம் வழங்கப்படும். கடன் பெற்றவர்கள் 2.1 லட்சத்தை திருப்பி செலுத்தினால் போதும். மேலும் கிராம பொதுமக்கள் முன்னுரிமை வழங்கப்படும். எனவே கிராமத்தில் வசிக்கும் பெண்களுக்கு இத்திட்டத்தில் கடன் பெற அதிக வாய்ப்புள்ளது. அது மட்டுமின்றி இத்திட்டத்தின் மூலம் விவசாயம் செய்யும் பெண்களுக்கு வட்டியில்லா கடனும் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டம் வணிக மற்றும் பொதுத்துறை வங்கியினால் பெண்கள் வழங்கி வருகின்றன. வங்கியில் கடன் பெறும் மட்டுமின்றி இத்திட்டத்தின் மூலம் சிறப்பு தொழில் மேம்பாட்டு பிரிவினையும் பயிற்சியும் கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இத்திட்டத்தின் மூலம் 3 லட்சம் கடன் பெற உத்தரவாதம் ஆவணங்கள் எதுவும் தேவையில்லை. இதற்கு கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெற விரும்பும் பெண்கள் குடும்ப ஆண்டு வருமானம் 2 லட்சம் ரூபாய் அல்லது அதற்கும் குறைவாக இருக்க வேண்டும். தனியாக வாழும் பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த குடும்ப வருமான வரம்பு கிடையாது. இந்த கடனில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இதற்கு விண்ணப்பிக்க விரும்பும் பெண்களின் வயது 18 முதல் 55க்குள் இருக்க வேண்டும். மேலும் கடன் பெற விரும்பும் பெண்கள் இதற்கு முன்பாக வாங்கிய கடன்களை முறையாக திருப்பி செலுத்தியிருக்க வேண்டும். இப்பொழுது தேவையான ஆவணங்கள். இத்திட்டத்தின் கீழ் கடன் பெற ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், பிறப்புச் சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், ரேஷன் அட்டை, BPL அட்டை, சாதி சான்றிதழ், வங்கி பாஸ்புக் நகல் உள்ளிட்ட ஆவணங்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் பெண்கள் அருகிலுள்ள வங்கிகளுக்கு சென்று உரிமையான ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்திற்கு ஆன்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்பொழுது பெண்கள் மேம்பாட்டிற்காக 3 லட்சம் ரூபாய் மத்திய அரசு வழங்குகிறது. அதில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் வரை தள்ளுபடியும் செய்ய மானியமும் கொடுக்கப்படுகிறது. இதனால் பயன்பெறும் வகையில் இதனை அமைத்து கொள்ளுமாறு மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டாங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதை பற்றி இன்னும் முழுசாக டீட்டெயில் தெரிஞ்சுக்க உங்கள் அருகிலுள்ள வங்கியை அணுகவும். நன்றி.